வணக்கம், Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழியில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர் பேரணி. பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி சீர்காழியில் நடைபெற்றது. பிளாஸ்டிக் பொருள்களினால் சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைக்கிறது. பிளாஸ்டிக் குப்பைகளில் விலங்குகள் சிக்குகின்றன. ரசாயனங்கள் பிளாஸ்டிக் உடைவதால் சுற்றுச்சூழலில் தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் வெளியிடப்படுகின்றன. இந்த கடுமையான ரசாயனங்கள் மண்ணையும் நீரையும் மாசுபடுத்துகின்றன. இதனை வலியுறுத்தும் விதமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சீர்காழி நகராட்சி மற்றும் ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி இணைந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் நகரமன்ற தலைவர் துர்கா ராஜசேகரன், ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன், நகரமன்ற துணைத் தலைவர் மா சுப்பராயன், நகராட்சி ஆணையர் மஞ்சுளா, சுகாதார ஆய்வாளர் சரவணன், மேலாளர் அசோகன், ரமேஷ், பாபு, அலெக்ஸ், ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி முதல்வர், ஆசிரியைகள், மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நகராட்சியில் துவங்கிய பேரணியானது சீர்காழி முக்கிய வீதிகளில் பிளாஸ்டிக் ஒழிப்பு பத்திய கோஷங்களுடன் நிறைவுற்றது. Tamilnadu three sixty செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.